ஐயோ, சபரிமலை பக்தர்கள் கவனத்துக்கு! அக்டோபர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ரெண்டு நாள் சாமி தரிசனத்துக்கு தடை. என்ன ஆச்சுன்னு தெரியுமா? நிலைமை என்னன்னா, நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இந்த மாசம் கடைசியில கேரளா வராங்க. அதுலயும் ஸ்பெஷலா அவங்க இருமுடி கட்டி சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க போறாங்களாம். சாதாரண விஷயமா இது? ஒரு குடியரசுத் தலைவரே இருமுடி கட்டி போறதுதான் இங்க பெரிய திருப்பம். ஆனா இதோட தாக்கம் என்னன்னா, அவங்க வர்றதால அக்டோபர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு இந்த ரெண்டு நாளும் சாமி தரிசனத்துக்கு பக்தர்களுக்கு முழுசா தடைன்னு சொல்லிட்டாங்க. ஆன்லைன் புக்கிங் கூட கேன்சல். ஐப்பசி மாச பூஜைக்காக கோவில் நடை அக்டோபர் பதினேழாம் தேதி தான் திறக்குது. இந்த ரெண்டு நாள் தரிசனம் கிடைக்காதது பக்தர்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றம் தான். ஆனா பாதுகாப்புக்காகவும் ஒரு நாட்டின் தலைவர் வர்றதாலையும் இந்த ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. நிலக்கல்லுக்கு ஹெலிகாப்டர், அப்புறம் இருமுடி கட்டி தரிசனம்னு அவங்களோட பக்தி ரொம்ப பெருமையா இருக்கு. சரி, நாமளும் குடியரசுத் தலைவரோட பக்தி பயணத்துக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருபத்தி இரண்டாம் தேதிக்கு அப்புறமா சாமி தரிசனத்துக்கு பிளான் பண்ணிக்கலாம். நீங்க இந்த தடை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.